أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.
எங்கள் இதயம் இரண்டு குகைகளை மறந்து விடாது. ஒன்று ஹிரா, வெளிச்சம் பிரசவமான விடுதி, மற்றொன்று ஸவ்ர், அந்த வெளிச்ச தீபம் அணைந்து விடாமல் காப்பாற்றிய கல் சிமினி. ஸவ்ர் குகையே கல் கூடாரமே. சரித்திரத்தில் எத்தனையோ தங்குமிடங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் சரித்திரத்தில் தங்கிவிட்ட தங்குமிடம் நீ மட்டும்தான். ஸவ்ர் குகையே கல்வாயே, அன்று எவ்வளவு பெரிய ரகசியத்தை நீ மறைத்து வைத்திருந்தாய். எங்கே நீ உளறி விடுவாயோ என்று பயந்துதான் சிலந்தி உன் உதடுகளை தைத்ததோ? சிலந்தியே, இரையை பிடிப்பதற்குத்தான் நீ வலை பின்னுவாய். ஆனால் அன்று மக்க நகரத்து மிருகங்களின் இரையை காப்பாற்றுவதற்கல்லவா நீ வலை பின்னினாய்? உலகத்தின் ஒட்டடைகளை அழிக்க வந்த இஸ்லாத்தில் சிலந்தியே, நீ அன்று கட்டிய வலையை மட்டும் நாங்கள் அழிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் ஒட்டடை கோலையை காப்பாற்றிய வலை உன் வலைதான். மீன் பிடிப்பதற்காக வலை விரிப்பார்கள். ஆனால் நீயோ ஒரு மீன், எங்கள் மீன் அல்ல மீன் தப்புவதற்கல்லவா வலை விரித்தாய்? சிலந்தியே, அன்று மட்டும் உன் வலை கொசு வலையாக இருந்தது. சித்தம் மகிழும் செம்மல் நபியின் ரத்தம் குடிக்க வந்த குரேஷி கொசுக்களை அண்டாமல் விரட்டியதால், அகமது நபியின் ஆள் மயக்கும் அழகு கண்டால் அகம் அது மயங்கும், முஹம்மது நபியின் முத்து நிலா முகம் கண்டால் உலகம் தான் மயங்கும் என்று அவர் முகமது மறைக்க ஒரு முத்திரை போட்டாயோ? நிர்வாண உலகத்திற்கு ஆடையாய் வந்தவரை பாராட்ட பொன்னாடை நெய்து போர்த்தினாயோ? இல்லை, குஃப்ரியத்திற்கு கஃன் நெய்ய தொடங்கினாய். இறைவன் தந்த நூல் மறை நூல், உன் நூலோ மறை கொணர்ந்த தூதரை மறைத்த நூல். அன்று உன் மறை நூலால் இறைவனின் மறைநூலையை காப்பாற்றி விட்டாய். இறைவா, வீடுகளிலே பலவீனமான வீடு சிலந்தியின் வீடுதான் என்று உன் திருமறையில் கூறினாய். ஆனால் என்ன அதிசயம், அந்த பலவீனமான வீடு எவ்வளவு பலமான கோட்டையை கட்டிவிட்டது. இறைவா, நீ நினைத்தால் ஒரு மேலாம் படையை கூட ஒரு நூலாம் படையால் தடுத்து நிறுத்தி விடுகிறாய். சிலந்திகள் ஒட்டடை கோலால் அழியும், நீயோ ஓர் ஒட்டடை கோலை காப்பாற்றிய சிலந்தி. இருண்ட மூலைகளில் வலைவின்னி இருந்த மூடச் சிலந்திகளை ஒழிக்க வந்த ஒட்டடை கோல் உன்னால் அல்லவா அன்றி காப்பாற்றப்பட்டது. இதோ என் வாயும் ஒரு சிலந்திதான், வார்த்தைகளால் கவிவலை பின்னுவதால். ஆனால் ஒரு வேறுபாடு, அது மாநபியை மறைப்பதற்காக வலை பின்னியது, இது வேத நபியை வெளிப்படுத்துவதற்காக வலை பின்னுகிறது. என் இதயமும் ஒரு ஸவ்ர் குகைதான்.
அங்கே ஏந்தல் நபி எழுந்தருளில் இருப்பதால். ஆனால் ஒரு வேறுபாடு, அந்த குகை அவர்களை வெளியே விட்டது, இந்த குகையோ அவர்களை வெளியில் விடாது. இறைவா, அந்த சிலந்தியாய் என்னை பிறக்க வைத்திருக்க கூடாதா? இந்த மனித பிறவியை விட மகத்துவம் பெற்றிருப்பேனே. என் கவிதைகளை நாடு புகழ்கிறது, ஆனால் என் கவிதைகளை விட அந்த சிலந்தி வலை உயர்ந்ததல்லவா? புனிதமான சிலந்தியே, இதோ என் இதய வீட்டில் நன்றி கண்ணீராலேயே ஒரு வலை பின்னி கொடுக்கிறேன். நீ இங்கே நிரந்தரமாக தங்கிவிடு.